அனைவருக்கும் எங்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அடுப்படியும் தொடச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். விசேஷ நாள் அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கு வந்து அடுப்படியெல்லாம் நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கப்புறம் தான் பாலை காய்ச்சிட்டு அந்த பாலில் டீ காஃபி போட்டு போட்டு அது இப்போ அடுப்படிக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்க முன்னாடி எதுக்கு தட்டோட வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பூ பழத்தோட உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்ட்டு தான். அனைவருக்கும் எங்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பாலை காய்ச்சிக்கலாம். பெருமாள் மார்பில் வாழும் லட்சுமி, ஸ்ரீ வைகுண்டம் வாழும் லட்சுமி, தேவர்கள் போற்றிடும் மகாலட்சுமி, திருவருள் புரிய வீட்டுக்குள் வா வா வா. மகாலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக, மகாலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக, மகாலட்சுமியே வருக வருக. ஏத்த வீட்டுல சாமி கும்பிட்றாங்க. அந்த மணி வாசம் வந்து உங்களுக்கு சத்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு அது ஒரு நல்ல சகுனம் தான். பால் திக்கா இருந்துச்சுன்னா பால் கவர்ல பால் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதனால பால் கவர்ல கொஞ்சமா தண்ணியை ஊற்றி அந்த பால் கவருக்கு அலசிட்டு அந்த தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி பால் பொங்கி வந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கலாம். நான் எப்பயுமே சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் பால் எடுத்து வச்சிருவேன். மிச்சம் இருக்கிற பாலை நான் டீ போட்டு குடிக்க போறோம். காய்ச்சின பாலை கொஞ்சம் ஓரமாத்தி வச்சுருக்கேன். நாங்கள் டீ வந்து எப்பயுமே திக்காலாம் போட்டு குடிக்க மாட்டோம், கொஞ்சம் தண்ணியாக குடிப்போம். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு டீ தூள் போட்டுக்கலாம். பால் கவர்லேயும் நான் ஒரு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி தட்டி வச்சிருக்கேன். இந்த ஏலக்காய் இஞ்சியும் இதில் போட்டுக்கலாம். இஞ்சி ஏலக்காய் டீ தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிச்சா கரெக்டாக இருக்கும். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டீக்கு வந்து தேவையான அளவுக்கு சக்கரை போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை தான் போடுறேன். டீக்கு நாங்கள் ரொம்ப இனிப்பெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இனிப்போட அளவு எங்களுக்கு தேவையான அளவு நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடிகட்டி வச்சு டீயை வடிகட்டிக்கலாம். எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு டம்ளரில் டீ ஊற்றி வச்சாச்சு. இப்போ டீயை குடிச்சு நம்ம அடுத்து என்னென்ன வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு வருஷப்பிறப்பு அதுமா இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கேன். நம்ம கேசரிக்கின்றதுக்காக தவா அடுப்பில் வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றுற நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கிஸ்மிஸ் பழத்தை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிஸ்மிஸ் பழம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிஸ்மிஸ் பழமும் முந்திரி பருப்பும் இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம இந்த நட்ஸ்லாம் வறுக்க தேவையில்லை, இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் ரவையை போட்டு வறுத்துக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரவா கேசரி நல்ல ஒரு வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம். அஞ்சு ஏலக்காயை வந்து இடிகல்ல போட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஏலக்காய் தூளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. ரவை ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் இந்த ரவையை தூக்கி நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கடுத்து ரவா கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவையை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுட்டோம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் ரவை போட்டிருந்தோம். இப்போ தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றுறோம்னு பார்த்துக்கோங்க. ஒரு கப்பு, ரெண்டு, மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். அதாவது ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த கேசரியில் இனிப்போட அளவை தூக்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு ரெண்டு உப்புக்கல் போட்டுக்கலாம். நான் கல் உப்பு வந்து இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கேசரிக்கு நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த கேசரிக்கு ஃபுட் கலர் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றுன தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை போட்டு கிண்டிக்கலாம். எப்பயுமே நம்ம ரவை கேசரிக்குன்றப்ப ரவையை வந்து நெய்யில் வறுத்து போட்டோம்னா ரவை வந்து கட்டிப்படாமல் இந்த மாதிரி கிண்டலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் ரவை வந்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கோம். ரவை போட்டதுக்கப்புறம் கை விடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேமை வந்து நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன். கம்மியாக வச்சுட்டே தான் கிண்டுறேன். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணியை நல்லா கம்மியாகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இந்த கப்பில் ரவை அளந்து போட்டோம். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் இனிப்போட அளவு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்போம். அதனால் நான் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் இனிப்போட அளவு நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை போட்டதுக்கப்புறம் பாருங்கள், லேசாக கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா கரைஞ்சிரும். இந்த கேசரிக்கு ஃபுட் கலர் நான் எதுவுமே சேர்க்காம தான் கேசரிக்கின்றேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லை பாருங்கள்.
ஏலக்காய் கூட பார்த்தீங்கன்னா ஏலக்காயில் உள்ள விதையை மட்டும் நான் நுணுக்கி இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஒரே ஒரு ஏலக்காய் தோல் மட்டும் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கேசரிக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரவை வறுக்கிறப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிருந்தோம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து நெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்துக்கிறோம். இதுலேயுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் போட்டுக்கிறேன். கேசரிக்கு பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் நெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்துக்கிறோம். அதனால் நெய்யோட அளவு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன்.
கேபிள் லைன் வரலையா?
இப்போ பாருங்கள், கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரவையும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பேரிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பேரிச்சம்பழத்துலேயும் இனிப்பு இருக்கிறதுனால இனிப்போட அளவு நம்ம போட்டது கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கடுத்து பிஸ்தா பருப்பு, அதுக்கடுத்து பாதாம் பருப்பு, அதுக்கடுத்து பூசணி விதை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளரி விதை. வெள்ளரி விதை, பூசணி விதை, பிஸ்தா பருப்புலாம் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இதெல்லாம் என்கிட்ட இருக்கிறதுனால நான் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு இந்த கேசரி கிண்டி சாப்பிட்டோம்னா கேசரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து வச்சிடலாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான கேசரி இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இந்த கேசரி நம்ம எப்படி செஞ்சோம் அப்படின்ற வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி கேசரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பர் டேஸ்ட்டில் ரவை கேசரி கிண்டி முடிச்சாச்சு. அந்த கேசரியை சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் பிரசாதமாக எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். கை வந்து ரொம்ப சுடுது, அதனால் இதுக்கு மேலே கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். கொண்டு போய் சாமி அலமாரியில் வச்சிடலாம். கேசரியை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம சாமி கும்பிடலாம்.